டங்ஸ்டன் திட்டத்தை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி மதுரையில் இருக்கக்கூடிய மேலூர் பகுதி மக்கள், விவசாயிகள் இவங்க எல்லாருமே பேரணியாக அணிதிரண்டு தல்லாகுளத்தில் இருக்கக்கூடிய தபால் அலுவலகத்துக்கு முன்னாடி போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. இதுல ஈடுபட்ட ஐயாயிரம் பேர் மேல வழக்கு அப்படிங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மதுரையில மேலூருக்கு அருகே இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, கிடாரிப்பட்டி அப்படின்னு பல கிராமங்கள்ல இந்த டங்ஸ்டன் கனிம வளத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு வேதாந்தா அப்படிங்கிற இந்த நிறுவனத்துக்கு ஏலம் விட்டுருக்குது. இந்த வேதாந்தா நிறுவனம் ரொம்ப புதுசெல்லாம் கிடையாது. போன சித்தப்பா ஆட்சியில பதிமூணு பேரை சுட்டு படுகொலை பண்ணாங்க இல்லையா, நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட எனக்கு சுட்டது கூட எனக்கு தெரியாது, நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு வந்து பேசினாரு பாத்தீங்களா. அந்த வேதாந்தா நிறுவனத்துக்கு தான் மத்திய அரசு இந்த டங்ஸ்டன் கனிம வளத்துக்காக மதுரையில் இருக்கக்கூடிய மேலூர் இருக்கக்கூடிய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய நிலங்களை எல்லாத்தையுமே ஏலம் விட்டுருக்குது. இந்த டங்ஸ்டன் கனிம சுரங்கம் வந்துச்சு அப்படின்னா இந்த கிடாரிப்பட்டி, வல்லாளப்பட்டி, அரிட்டாப்பட்டி, அழகர் கோயில் இந்த மாதிரியான பல ஊர் எல்லாமே பாதிக்கப்படும், நாளைக்கு இந்த இடத்துல வாழவே முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுரும் அப்படின்னு மதுரையில் இருக்கக்கூடிய மேலூர் மக்கள் மதுரையில் இருக்கக்கூடிய மேலூர் மக்கள், விவசாயிங்க எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணி இதை எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாடு அரசும் சட்டசபையில எதிர்கட்சியினுடைய ஆதரவோட என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த கனிம வளத்தை நாங்க எடுக்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை போட்டிருந்தாங்க. ஆனா பாஜக மட்டும் இதுல என்ன சொல்லிருச்சு அப்படின்னா, நாங்க மேலிடத்தை கேட்டு சொல்லணும், மேலிடத்தை கேட்டு சொல்லணும், எல்லாத்தையும் மேல இருக்கிறவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி மழுப்பிட்டு போயிருச்சு. மத்திய அரசும் மறுபரிசீலனை பண்ணி இந்த இந்த திட்டத்தை பத்தின என்ன விஷயம், எப்படி இதெல்லாம் இதை பண்ண போறோம், மத்திய அரசும் என்ன சொல்லியிருக்குதுன்னா இது மறுசீராய்வு பண்ணி நாங்க என்ன ரிசல்ட்டுங்கிறத நாங்க சொல்றோம் அப்படின்னு மத்திய அரசும் சொல்லியிருக்குது. ஆனா இன்ன வரைக்கும் எதுவும் தெரியல. டங்ஸ்டன் எடுக்கிறதுல ரொம்ப விடாப்பிடியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால மதுரை மக்கள் இன்னும் தொடர் போராட்டங்களை ஈடுபட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. நேத்து அணி அணியா திரண்டு ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து கூடி ஒரு மிகப்பெரிய பேரணியை நடத்தியிருக்கிறாங்க. இந்த பேரணியில முல்லை பெரியாறு மேலூர் பகுதி ஒருபோக பாசன விவசாயிகள் நலச்சங்கம், மேலூர் தொகுதி அனைத்து வணிக சங்க கூட்டமைப்பு, பெண்கள் எழுச்சி இயக்கம், தமிழ்நாடு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு உழவர் சங்கம், டங்ஸ்டன் எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பினர் இவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த பேரணியை அழைப்பு கொடுத்து இந்த பேரணியை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. இதுல தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கம் அவங்க ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களோட சேர்த்து வணிகர் சங்கம் போன்ற பல சங்கங்கள் அவங்கள ஆதரிச்சதுனால கடையெடுப்பு அப்படிங்கிறது நடத்தியிருந்தாங்க. இதை ஒட்டி காலையில பத்து மணி அளவுல மக்கள் அணி அணியா திரண்டு பேரணியாக திரண்டு மதுரையவே ஸ்தம்பிக்க வச்சுட்டாங்க. அவங்க பாஷையில சொல்லணும்னா அரட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுல பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து, ஆனா திமுக வந்து இந்த விஷயத்துல நாடகம் போடுதுன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் டங்ஸ்டனை எதிர்க்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாதுன்னா, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆளுநரை எதிர்க்கணும், பிஜேபி எதிர்க்கணும், அது மட்டும் தானே அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. இதே நல்ல மனுஷனோட வாய் தான் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பேசிச்சுன்னா, மத்திய அரசு எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை மக்கள் போராட்டம் பண்ணி வெளியே அனுப்பிச்சிடுறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா ஸ்டெர்லைட்டை வந்து அப்படிதான் போராட்டம் பண்ணி வெளியே அனுப்பிச்சாங்க, இப்போ டங்ஸ்டனையும் அதே மாதிரி வெளியே அனுப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இன்னொரு செய்தியாளர் சந்திப்புல அண்ணாமலை என்ன சொல்றாப்புல அப்படின்னா, எது பண்ணாலும் மத்திய அரசு எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் அதுக்கு முட்டுக்கட்டை போடுறதே இந்த திமுக தான் போடுது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. இப்போ இதே அண்ணாமலை தான் நேற்று சென்னை புக் ஃபேர்ல என்ன பேசுறாரு அப்படின்னா, திமுக அரசு இந்த விஷயத்துல நாடகம் போடுது, அந்த மக்கள்கிட்ட போய் நம்ம தமிழ்நாடு முதல்வர் போய் பேசி டங்ஸ்டன் சுரங்கம் வராது அப்படின்னு போய் தமிழ்நாடு முதல்வர் சொல்லணுமா? ஏலம் கொடுத்தது யாருப்பா? நமக்கு இருக்கிற ஒரே கேள்வி அதுதான். அண்ணாமலை அவர்களே, ஏலம் கொடுத்தது யாரு? இந்த நிலங்களை எல்லாத்தையுமே வேதாந்தாவுக்கு ஏலம் விட்டது யாரு? மத்திய அரசு தானே. அப்ப அவங்க தானே கை விடணும். அப்ப அவங்க தான் சொல்லணும், இந்த மாதிரி டங்ஸ்டன் வந்து நாங்கள் கொண்டு வர மாட்டோம், மதுரை மக்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு பேச வேண்டியது யாரு? மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடிய பிஜேபி தான் சொல்லணும். இதுல சமூக வலைதளத்துல இந்த அழகர் திருவிழா வந்துட்டா இந்த சில சங்கிகள்லாம் வந்துட்டு ஒரு பதிவு போடுவாங்க. என்னன்னா வந்து அழகர் போற பாதையில வந்துட்டு ஒரு பெரியார் சிலை இருக்கும் தல்லாகுளத்துல. அந்த தல்லாகுளத்துல இருக்கக்கூடிய பெரியார் சிலையை வந்துட்டு போட்டோ எடுத்து, அதாவது அது அது மேல மக்கள் ஏறி போய் நின்று அழகர் சாமியை பார்க்கறதெல்லாம் வழக்கம். அப்ப அந்த அந்த படத்தை எடுத்து போட்டுட்டு அவன் ஒருத்தன் வந்துட்டு என்ன பதிவு போட்டிருந்தானா, யோ பெருசு தள்ளியா நாங்க சாமி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தான். அவங்கள தயவு செஞ்சு மதுரை மக்களே தயவு செஞ்சு அவனை தேடுங்க. ஏன்னா இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தினால அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, கிடாரிப்பட்டி இது மாதிரியான கிராமங்களோடு சேர்த்து அழகர் கோயிலும் பாதிக்கப்படும். அழகர் கோயிலில் அழகர் மலை இருக்கும், நம்ம தெரிஞ்சு நம்ம எல்லாரும் அழகர் கோயிலுக்கு போய் சாமி பார்ப்போம், கருப்புசாமி கும்பிடுவோம், பழமுதிர் சோலைக்கு போய் முருகனை போய் பார்ப்போம். இந்த கோயிலுக்கு மிகப்பெரிய ஆபத்தா வந்து முடியும்னு சொல்லி அந்த அழகர் கோயில் மக்களும் வந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பாதிக்கும். இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை கொண்டு வந்தா அழகர் மலை பாதிக்கும், அழகர் கோயில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லி எந்த பிஜேபி சங்கி கும்பலும் வந்து இந்த அழகர் கோயிலை பாதுகாப்போம் அப்படின்னு ஒருத்தன் கூட வந்து போராட்டம் பண்ணவே இல்லை. ஆக அண்ணாமலைக்கு சொன்னது என்னன்னா, தமிழ்நாடு அரசு ஏற்கனவே இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்தது, அது எதிர்கட்சியினுடைய ஆதரவோட அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி முடிச்சிருச்சு. இனிமே மத்திய அரசு தான் இந்த விஷயத்துல பதில் சொல்லணும். டங்ஸ்டன் சுரங்கத்தை அமைப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்ல வேண்டியது மத்திய அரசு தான் சொல்லணும். ஆக டங்ஸ்டனுக்கு எதிராக மக்கள் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல மக்கள் போராட்டத்திற்கு செவி சாய்த்து ஒன்றிய அரசு இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமையாது அப்படின்னு சொல்லுமா? வேதாந்தா நிறுவனத்தை விரட்டி அடிப்பார்களா மதுரை மக்கள்? இதையெல்லாம் நாம் தொடர்ந்து தான் பார்க்க வேண்டும். இது போன்ற அரசியல் சமூகம் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.